வணக்கம் ma'am, I'm Manimozhi from Villupuram district, V Puthur. லாஸ்ட்டாக நடந்த Group 2A exam clear பண்ணி Senior Inspector of Cooperative Society department choose பண்ணியிருக்கேன். First of all, thanks to VALIMAI IAS ACADEMY and என்னோடய மென்டர் சார் லிஜா சாருக்கு thanks பண்ணிக்கிறேன். இது என்னோடய first attempt Group 2 and mains also first. Prelims clear பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணதே. அப்போ சர்ச் பண்ணுறப்ப தான் நான் யூடியூப்பில் வலிமை ஐஏஎஸ் அகாடமி மேமோட videos and short hand written notes இதெல்லாமே பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்தது. ஓகே, இது நம்மளால் படிக்க முடியும், மெயின்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு டஃப்பாக இருக்காது அப்படின்ற ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸே அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்தது. அதை பார்த்துட்டு தான் நான் வலிமை ஐஏஎஸ் அகாடமியில் ஜாயின் பண்ணேன். அண்டு மேம் ஆல்சோ வலிமை ஐஏஎஸ் அகாடமி எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. பிடபிள்யூடின்றதுனால எனக்கு அப்போ ஸ்காலர்ஷிப்பும் 5000 பண்ணிங்க மேம். அப்போ எனக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கும் thank you so much ma'am. And ரொம்பவே கிளாஸ் ஆல்சோ, அவங்க material also and guide Lija sir ரொம்ப கைட் பண்ண விதம் எல்லாமே ரொம்பவே ஒன்று ஒன்றுமே நம்மளுக்கு ஃப்ரெஷர்ஸ் தெரியாதவங்க போனால் எப்படி நம்ம பேசிக்லேருந்து தெரிஞ்சிக்க வைப்பாங்களோ அதே மாதிரி பேசிக்லேருந்து கொண்டு போனீங்க. அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் லிஜா சார் ஒரு ஒரு விஷயமே சின்ன சின்ன விஷயமே ரொம்பவே ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்துக்கோங்க, அண்டு மைண்ட் மேப்லேருந்து ஸ்பேஸ்லேருந்து ஹேண்ட் ரைட்டிங்லேருந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணி சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயத்துலேருந்து நோட் பண்ணி சொன்னாங்க. அதுவும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நம்ம எதை எதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும், ஈஸியான வேல ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் ரொம்ப ஈஸியான வேல போகணும், மெயினானது நீங்கள் கொஞ்சம் படித்தாலும் இதை கொடுங்க அப்படின்ற மாதிரி கைட் பண்ணார். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கிளாஸஸ் ஆல்சோ ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்துச்சு மேம். ரொம்ப thank you so much. அதுவும் எங்கள் ஜென்ரேஷனில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகிறது நான் தான். அது ஃபஸ்ட்டு நான் உங்கள் அகாடமி ஜாயின் பண்ணி நடந்திருக்குன்னவே ரொம்ப ஹாப்பி. என் ஃபேமிலியே வலிமை ஐஏஎஸ் அகாடமிக்கு thank பண்ணாங்க ma'am. Anyway, thank you so much ma'am.